நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து சிறப்பான ஒரு செயல் செஞ்சு பார்த்துட்டானுங்க. அப்படி என்னடா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு ராங் கால் வந்துச்சு, உங்க அண்ணனுக்கு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவங்க போனதே ஒரு தப்பு தாங்க. ஏன்டா ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அவங்க போனதுனால மிகப்பெரிய ஒரு ஆபத்து அவங்களுக்கு காத்துன்னு இருக்கு. கரெக்டாக நம்ம ரஞ்சிதம் இருக்கால, ராஜேஸ்வரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிளான் பண்ணி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு வாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா உடனே அங்கே போய் பார்த்தா அவங்க அண்ணா நல்லா அப்படியே சும்மா குத்துக்கல்ல நின்று இருக்காரு. ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நானும் வரமா, இல்லை நான் பரவாயில்ல நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த சமயத்துல தாங்க ராஜேஸ்வரி அவங்களோட கூலிப்படையை வச்சு கரெக்டாக நம்ம மல்லியை கடத்திடுறாங்க. என்னடா சொல்ற? ஆமாங்க, அட ஆமா, கூலிப்படை இப்போ மல்லியை கடத்திடுறாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்தோடையும் ஒரு பக்கம் பதட்டத்தோடையும் அந்த சூழ்நிலை போயின்னு இருக்கு. நம்ம மல்லிக்கு அப்படியே மயக்க மருந்து அடிச்சுதான் காத்திடுறாங்க. அடுத்த நாள் காலைல நம்ம மல்லி முழிச்சு பாக்குறாங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கைகளெல்லாம் கட்டி போட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்து மல்லியை கண்ணன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தலைவி என்ன சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ராஜேஸ்வரி, இதோ பாத்துக்கோடா, இந்த போட்டோவை நீயே பாரு, இவன் இவளும் அந்த ரெண்டு அரவிந்த் ராணி ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சுன்னு இருந்தாங்க, இதுல இருந்தே தெரிய வேணாம், இவ அவங்க கூட தான் ஓடி போயிட்டு போய் எனக்கு தெரிஞ்சு இங்க எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க கூட எஸ்கேப் ஆயிட்டுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தேவையில்லாம மல்லியை பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குறுக்க வராங்க. ஓ இருக்கிற உண்மையா சொன்னா கசக்குதா, சரி எங்க உங்க அம்மா, சரி சொல்லு எங்க உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பார்க்கணுமே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் நின்று இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அரவிந்த் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு பக்கம் வீட்டுக்கு கரெக்டா அந்த இடத்துல என்ட்ரிஸ் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. உடனே அங்க வந்து பார்த்தா அரவிந்த் வந்து விஜய் கிட்ட பேசுறாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்க வீட்டுல நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, எல்லாமே நான் கேள்விப்பட்டேன், அது எல்லாமே காரணம் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சரி மல்லி எங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மல்லியா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, டே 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 நடிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் விட்டு போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் என்னன்னு சரி வாங்கன்னு சொல்லிட்டு இந்த மொட்டை மாடி கூட்டின்னு போறாங்க. அங்க போய் பார்த்தா எல்லாமே ராஜேஸ்வரியால் தான் நடந்துட்டு இருக்குது. மல்லி மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லின்னு இருக்காங்க. இதை எடுத்து சொன்னாலும் இதை கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல ஒரு பக்கம் பிரச்சனை ஓடின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சமயத்துல அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டமான ஒரு நிலையாவே இப்ப சூழ்ந்துன்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க இருந்து நான் அழுதுன்னு இருக்கிறாங்க உட்காந்து. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்கா. அதே சமயத்துல ராஜேஸ்வரி வீட்டை விட்டு வெளியே போறாங்க. அங்க போய் பார்த்தா கரெக்டாக அங்கே போயிட்டு வேற லெவலில் ஒரு பக்கம் ஃபன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போயிட்டு அப்படியே சும்மா தாட்டு போட்டு தடாலடின்னு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றது ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாம அப்படியே சும்மா பயத்துல ஒரு பக்கம் நடுங்கின்னு இருக்காங்க. கிடுகிடுத்து போயிட்டு ஐயோ எங்கடா இது நம்ம பின்னாடி யாரும் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக உள்ள போயிட்டு என்ன மல்லி சௌக்கியமா எப்படி வசதியெல்லாம் ஓகேவா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. என்னமே சொல்லாம சைலண்டா ஒரு பக்கம் எதுவுமே நம்ம பேச தேவையில்லப்பா, எதா இருந்தாலும் நம்மளுக்கு இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாவே இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல இருக்காங்க எல்லாரும். ஐயோ என்னடா இது புது புதுசா பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி பாத்துக்குவோம், எவ்வளவோ நடந்து போச்சு வாழ்க்கையில, இதுக்கு மேல நடக்கிறதுக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு துவம்சம் பண்ணிட்டு போயினே இருக்கணும். அப்பதான் நான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இல்லைன்னா வாழ்க்கையில ஒரு மயிரும் புடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.